திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமாட்டி மட்டுவார் குழம்மை சமேத தாயுமானவருடைய பொன்னார் மலர்பாத கமலங்களையும் அத்துணை அடியவர்களுடைய மலர் பாதங்களை மனம் மொழி மெய்யாலே வணங்குகின்றேன். தொகை வகை விரியினாலே மூன்று பெரும் ஆசிரியர்களால் பெரிய புராணத்தினுடைய நுகர்வுகள் தொண்டர்களுடைய அருமைகளை நாம் உணர்ந்த வண்ணம் இருக்கின்றோம். இன்றைய நாளிலே திருநீலநக்க நாயனார் பெருமானுடைய சரிதத்தை தொடர்கின்றோம். பாடல் வரிகள் 7. இப்படியாக ஆதிரை நாள் திருவாதிரை அன்னைக்கு சுவாமிக்கு விசேஷமான பூஜைகள் இதெல்லாம் நடக்குகின்றது வழக்கம். அப்போ அயவந்தி அமர்ந்த நாயனாரை சொல்கிறாங்க. அங்கே அயவந்தி சுவாமியோட நாமம் அயவந்தி. சுவாமிக்கு அர்ச்சனை புரியறதுக்காக மிகவும் கடப்பாட்டில் இருந்த பெருமான் அன்றைய நாளில் இணைய நின்று அங்கு வேண்டுவ மனைவியார் எந்த உணர்வின் மிக்கார் உயர்ந்த அர்ச்சனை முறை வைத்தார். அங்கே தன்னுடைய துணைவியார் மூலமாக என்னென்ன சுவாமி பூஜைக்கு வேண்டுமோ, நிபந்தங்கள் வேண்டுமோ அத்துணை பொருளும் அந்த அம்மையார் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. சந்தனம் வேணுமா சந்தனம் வேணும், தயிர் வேணுமா தயிர் வேணும், பால் வேணுமா, எல்லாத்தையும் முறைப்படி எடுத்து ஆய்ந்து சுவாமிக்கு என்னென்ன செய்யணுமோ அத்துணையும் பணிவிடைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக தொலைவில் செய் தவத்தொண்டர் கருதிய முதலாம் சுருதியே முதலாம் கலையின் உண்மையாம் எழுத்தஞ்சும் கணிகின்ற காலை நிலையினின்று முன் வழிவிட நீண்ட பொன் மேரு சிலையினார் திருமேன்மேல் விழுந்ததோர் சிலம்பி. தொலைவில் செய்த தவத்தொண்டனார் சுருதியே முதலாம், அதாவது இந்த தொண்டருடைய தொண்டு சுவாமிக்கு பிடித்தபடியால தொலைவில் செய்தவ தொண்டனார் சுருதியே முதலாம் கலையின் உண்மை எழுந்து அஞ்சும் கணிக்கின்ற காலை. இந்த ஐந்தெழுத்தும் ஐந்து எழுத்துக்களை சுவாமி சொல்ற நமச்சிவாய் என்ற அந்த ஐந்து எழுத்தை தான் இங்கே எழுத்தஞ்சும் கணிக்கின்ற காலைங்கிறார். அப்ப அந்த காலை நேரத்தில் இன்னும் அதீதமான பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டு தன்னையே மறந்து சுவாமிக்கு பூஜை பண்றார். நிலையில் நின்று முன் வழிவிட நீண்ட பொன் மேரு சிலையினார், அதாவது மேருமலைக்கு மேலான தவத்தை ஈட்டியதாக சொல்கிறார். சிலையினார் திருமேனி மேல் விழுந்தது ஒரு சிலம்பி. இப்போ சுவாமியோட அந்த மேரு சிலையில் விழுந்தது போலவே மேருன்றது எவ்வளோ பெரிய உயரமானது, சிகரத்தின் உச்சி. மேருவுக்கும் மேலே, அதாவது கைலைக்கும் மேலான ஒரு தவம் தான் மேரு அப்படிங்கிறது. மேரு சிலையினார் திருமேனி மேல் விழுந்தது ஒரு சிலம்பி, சிலந்தி வந்து விழுந்தது. விழுந்த போதில் அங்கு அயல் நிறை மனைவியார் விரைவுற்று எழுந்த அச்சமோடு சுவாமி மேல சிலந்தி விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லி இளம் குளவியில் விழும் சிலம்பி ஒளிந்து நீக்கிட ஊதி முன் துமிப்பவர் போல அங்கே ஊதுறா அப்படின்னு ஊதும் போது துப்புது போல இருக்குது. அதனால ஒளிந்து மொழிந்த அன்பினால் ஊதி மேல் துமித்தனர் போக அங்கே பதைத்த செய்கையால் மனைவியார் முடிச்சை, அதாவது சாமி மேலே இப்படி பட்டுடுச்சே, ஒரு சிலந்தி பட்டுடுச்சேன்னு ஒரு அக்கறையில், இப்போ குழந்தை மேலே ஒரு தூசி பட்டாலோ ஒரு பெரிய பெரிய விஐபி மேலே வந்து தூசி பட்டா அப்படி தட்டி விடுவாங்க பார்த்தீங்களா, அது மாறின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இது சுவாமி, அதாவது எப்படி சாதாரண உலகியல் மக்களுக்கு எப்படின்னா எம்பெருமான் இறைவன் மேல் வைத்திருக்கின்ற பற்று, அளவில்லாத பற்று, அதீத பற்று, எப்படி சொல்றது, பகவான் அதாவது எல்லை இல்லாத மா கருணை. அப்போ அவங்களோட இயைந்த தொண்டனார் எப்படி இருப்பாங்க? உடனே மனசு பகைத்து போது இந்த பயத்தினாலையும் பக்தியினாலையும் அன்புனாலையும் ஒரு கடப்பாட்டினாலும் அந்த மாதிரி ஊதிட்டாங்க. அது துமித்தது போல துப்புனது போல இருக்குது. மனைவியார் அது அவர் மனதில் பட்டிருக்கு. யார் மனசில் பட்டிருக்குன்னா அயவந்தி பெருமானுடைய அயவந்தி பெருமானுக்கு பூஜை பண்ணுற, அதாவது அயவந்தி பெருமான் சுவாமி, அவருக்கு பூஜை பண்ணுற அடிவர் நீலநக்கருக்கு மனசில் கருக்கு உண்டாயிடுச்சு. மனைவியர் செய்த அன்பினை மனத்தினால் கொள்ளார். அவர் மனசில் அவங்க அன்புன்னு நினைக்காம புடியும் நூல்மணி மார்பர் பூசணை நிறத்திலும் திறத்தில் இணைய செய்கை இங்கு அனுசிதமாம். உசிதம் இல்லை, உசிதம்னா உண்மை நல்லது, அனுசிதமாம் என என்னும் நினைவினால் அவர் தம்மை விட்டு அகன்றிட நிற்பார். சரி, நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு மனசு கட்டுறார். மின்னிடும் ஜடை விமலர் மேல் விழுந்த ஒரு நூல் சிலம்பி தன்னை வேறு ஒரு வரிசினால் தவிப்பது தவிர அவர் நினைக்கிறார், உன்னை நான் விடக்கூடாது, முன்னணைந்து வந்து ஊதி வாய் நீர்பட முயன்றாய், உன்னை யான் இனிது துறந்தனன் இங்கு என உரைத்தார். நீ எனக்கு வேணாம், நீ ஓடிப்பிடு, நீ சுவாமி மேலே வந்து இப்படி துப்பிட்டியே, அங்கே சிலந்தின்னு கூட சிலந்தியை வந்து இப்படியா நீ பண்ணுவ, உப்புன்னு ஊதி இது பண்ணுன்னு ரொம்ப கடுமையாக துப்பிட்டது போல மனசில் நினைக்கிறார். ஊதி சிலந்தியை தள்ளி விட்டதுக்கு ஒரு பெரிய சாமி மேலே உள்ள அன்பும் கடப்பாட்டிலையும் அவர் ரொம்ப இது பண்ணுறார். இப்போ குழந்தைகளை வீட்டில் வந்து ஏதோ ஒரு சட்டையில் ஒரு தூசி பட்டுச்சு, இல்லை ஏதோ ஒரு டீ கொட்டிட்டோம், காப்பி கொட்டிட்டோம்னா நம்ம ரொம்ப பகைச்சிக்கிறோம். அது சாதாரண உலகத்து விஷயங்கள். ஆனால் இது அருளியலுக்கு மேலான விஷயங்கள். அதுக்கே நம்ம பெரிய பெரிய சண்டைகள்லாம் வந்து அப்போ இந்த ஒரு விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு புரியல. நான் அதனால் அடியன் கடப்பாட்டுக்காக தவித்து கொண்டிருக்கின்றேன். அப்போ அந்த சுவாமி மேலே வச்சுருக்க பற்று, அந்த சிவபக்தி பண்ணும்போது தான் தெரியும். ஒரு நாள் சிவன் கோயிலுக்கு போகலன்னா ரொம்ப மண்டை வெடிச்சிரும், பல காலம் போகாத மாதிரி இருக்கும். அது போல் அந்த தொண்டுன்றது ஒரு கடப்பாடு. அந்த தொண்டில் ஒரு இடையூறு வரும்போது எப்படி இருக்கும்? அது இயற்கையாக நடந்த இடையூறு, அது இறைவனால் செய்யப்பட்ட இடையூறு. அப்போ நீ துப்பிட்ட, அதனால் நீ எனக்கு வேண்டாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு மனைவியாரை விட்டுட்டு கிளம்பிடுறார். மற்ற வேளையில் கதிரவன் மலர்மிசை மறைந்தான். உற்ற ஏவலின் மனைவியார் ஒரு வழி நீங்க முற்ற வேண்டும் பழுது நீர் பூசனை முடித்து கற்றை வினையார் தொண்டன் கடிமனை புகுந்தார். சரி, சாமிக்கு தொண்டெல்லாம் முடிச்சுட்டு அவர் இல்லத்துக்கு போயிட்டார். இந்த அம்மா கோயிலே இருக்கிறாங்க. பள்ளிகள் பொழுது அனைவை அயவந்தி பரமர்தாம் கனவில். அன்னைக்கு இரவு வரார் சாமி. வெள்ள நீர் சடையோடு நின்று மேனியை காட்டி உள்ளம் வைத்து எமை ஊதி உன் துவித்த பால் ஒழிய கொள்ளும் இப்புற சிலம்பியின் கொப்புள் என்று அருள. எப்பா, இந்த உன்னுடைய துணைவியார் வந்து என் மேலே உள்ள பரிவுனால அந்த இடத்துல சிலந்தி இருக்குன்னு ஊதிட்டாங்க, மற்ற இடங்கள்லாம் எனக்கு கொப்புளாக இருக்குது, அதனால் எனக்கு உடம்பெல்லாம் அதனால நீலக்கரெல்லாம் மாறிடுச்சுன்னு சாமி சொல்கிறார். கண்ட பெரும் கனவு நான் நனவாக்கிறது இது வந்து கனவு இல்லை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அச்சமுட அஞ்சலி குவித்தா சுவாமிகிட்ட உழுறார். தொண்டனால் தொழுதார், ஆடினார், பாடினார், துதித்தார். ஐயோ இறைவா என்ன மன்னிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு பாடுறாரு. அது வந்து ஒரு ஆடினார் பாடினார் சொல்கிறார். அது புலம்பல வந்து பாடணும்னு சொல்கிறார். ஏன்னா ஒரு அடியவர் வந்து சாமியில் அவருக்கு நடக்கிறத வந்து எப்படி பாட முடியும்? அப்படி பதைக்கிறார், ஆடுறாரு. அடி இறைவா அப்படி ஒரு ஆடிச்சு துதித்தார். அண்டர் நாயர் கருணையை போற்றி நின்று அழுதார், அழுதாரு, பாடுறாரு. அப்படியே விண்ணப்பத்தை வைக்கிறார். எப்படி சொல்கிறதுன்னு தெரில. போதுவோ இருள் புலர்ந்திட கோயில் உள் புகுந்தேன். உடனே இருள் புகுந்துன்னா கோயிலுக்கு போகிறார். அயவந்தி அமர்ந்த அங்கநாதம் பாதம் மூலங்கள் படிந்து விழுந்து எழுந்து முன் பரவி மாதரரையும் கொண்டு எம் மனைவியில் மீண்டு அணைந்தார். சரி, அம்மையாரையும் சாமி திருவடியிலே அந்த அம்மா உறங்கிட்டாங்க. அந்த அம்மாவை வந்து கொண்டு உறங்கிட்டதாக சொல்லப்படல, அங்கேருந்து அம்மையாரை அழைச்சிட்டு வராங்க. பின்பு முன்னையில் பெருகிய மகிழ்ச்சி வந்து இன்புறும் திறத்து எல்லையில் பூசனை ஏற்றி அன்பு மேம்படும் அடியவர் மிக அணைவார்க்கு முன்பு போல் அவர் வேண்டுவ விருப்புடன் முடிப்பார். அடியாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி எல்லாம் எப்போதும் போல அடியவருக்கு தொண்டு செய்கிறாங்க. அன்னத்தெரியில் அமர்ந்து ஒழுகும் நன்னாளில் மண்ணு பூந்தராய் வரும் மறை பிள்ளையார் பெருமை பள்ளி வையகம் போற்றிட மற்ற அவர் பாதம் சென்னி வைத்து உடன் சேருவரும் விருப்பினில் சிறந்தார். அப்போ அங்கே திருஞான சம்பந்த பெருமானா தான் பூந்தராய். ஸோ திருஞான சம்பந்தருக்கு பூந்தராய் என்று ஒரு நாமம் உண்டு. அன்னத்தன்மையில் ஒரு நாளில் பிள்ளையார் காளி பிள்ளையாருடைய திருவருள் கிடைக்குது. பண்பு மேம்படும் நிலைமையார் பயிலும் அப்பருவம் மண்பெரும் தவப்பயன் பெற்றும் அரு நல் பதிகள் விண் பிறங்கு வேணியார் தமை தொழ அணைவார். சண்பை மன்னரும் சாந்த மங்கையர் சேர்ந்து சாத்த மங்கைக்கு வந்திருக்கிறார். யாரு? எம்பெருமான் திருஞான சம்பந்தர் வந்திருக்கிறாரு. மங்கை வந்து சார்ந்தார். நீடு திருநீலகண்ட பெரும்பானார், அதாவது திருநீலகண்ட பாணரும் வந்திருக்கிறார். அவர் இப்போ பாணர் அப்படின்னாலே பாடல் பாடுறாங்க. அப்படி இன்னொரு அடியார் வந்திருக்கிறார். அது திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட பெருமாள் நாயனார், திருநீலக்கர் மூவர் இருக்காங்க. தோடு விழாம் குழல் விரலியர் உடல் வரத்தொண்டர் கூடும் அப்பெரும் குலாத்தோடு புகலியர் பெருமான் மாடு வந்தமை கேட்டு உன் உளமகிழ் இருக்கிற. இதெல்லாம் வந்தவங்கெல்லாம் வந்ததோட குலாத்தோடு வந்திருக்காங்க. சாதாரண மாதிரிலாம் கூட்டம் கூட்டமாக அடியார் கூட்டமாக வராங்க. அடியார் கூட்டம்னால இப்போ சொல்லவா வேணும், அப்படியே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு அடியாரும் சந்திக்கும் போது நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வேண்டுவ அது அன்பு. அந்த இறைவனுடைய அடியார் மேலே வச்சிருக்கிற அன்பு வந்து சாதாரண அன்பு இல்லை. அப்படி அடியார்கள் வந்து கூடணும். அப்படி கூடினா தான் எல்லாருமே நல்லா இருக்க முடியும், எல்லாரும் நல்லா அன்பாக இருக்க முடியும். அதுக்கு நமக்கு எது வேற ஒன்றுமே வேண்டாம். அடியாரோட கூடுனாலே நமக்கு பரம இன்பம். கேட்ட அப்பொழுதே பெருமகிழ்ச்சியில் கிடந்து தொட்டு அலங்களும் கொடிகளும் புனைந்து தோரணங்கள் நாட்டு எந்த நாட்டில் வந்து அந்த அயவந்தியில் எல்லாமே அலங்காரங்கள்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணுறாங்க. நீள்நடை காவணமிட்டு நல் சுற்றத்து ஈட்டமும் கூடு நாமும் முன் எதிர்கொள்ள எழுந்தார். எல்லாருமே பிள்ளை காளி பிள்ளையாருக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த வீதிகள்லாம் அலங்கரிக்கிறதாக சொல்லப்படுகின்றது. சென்று பிள்ளையார் எழுந்தருளும் திருக்கூட்டம் ஒன்றி அங்கு எதிர்கொண்டு தம் கழிப்பினால் ஒருவாறு அன்றி ஆடியும் பாடியும் தொழுதும் எழுந்து அணைவார் பொன் நயங்கு திருமனை ஈடையுடன் கொண்டு புகுந்தார். ஐயார் தன்னுடைய இல்லத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. பிள்ளையார் எழுந்தருளிய பெருமைக்கு தக்க வெள்ளமாகிய அடியவர் கூட்டமும் விரும்ப உள்ளம் ஆதரவு வங்கிட சீர்காழி வள்ளலாரை தம் மனையிட அமுது செய்தார். சாமி திருஞான சம்பந்தர் நம்ம அயவந்தி பெருமானை தரிசனம் பண்ண திருநக்கரனுடைய இல்லத்துக்கு வந்து உணவு எடுத்துக்கிறதுனா சாதாரண விஷயமா? அப்படி அமுது செய்த பின் பகலவன் போல் கடல் அடைய குமுத வாவியில் குளிர்மதி கதிர் அடைய போதில் இமயமங்கை தன் திருமுலை அமுதுண்டார் இடமும் தமது சீர்மனையில் தங்கிட வேண்டும் நினைத்தார். அந்த நாயனார் வந்து தன்னுடைய இல்லத்தில் வந்து தங்கணும்னு சொல்லி திருநீலநக்கர் வந்து அவருடைய இல்லத்தில் தங்க வச்சிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய சிறப்புடையவர் திருநீலநக்கர் நாயனார். ஏன்னா அவருடைய அன்பை காட்டுறதுக்காகவும் அந்த அன்பின் மேம்பாட்டுக்காகவும் திருஞான சம்பந்தர் அங்கு சாமியாக ஏற்பாடு பண்ணது போல் ஒரு மனசு நினைக்குது. சீலமை திருத்தொண்டரோடு அமுது செய்து அருளி ஞாலமிக்கிட நாயகி நவுடன் நம்பர் நன்னும் கால சிவ திருச்சிற்றம்பலம். ஏனைய பகுதிகளை வருகின்ற அடுத்த பதிவிலே காணலாம் என்று எண்ணுகின்றேன். திருச்சிற்றம்பலம். அத்துணை அடிவர்களுடைய பாராதங்களை வணங்கிக் கொள்கின்றேன்.